வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது இராஜவர்த்திக்கல் அப்படிங்கிற ஒரு தாது பொருளை பற்றி பார்க்க போகிறோம். பழங்காலத்தில் வாழ்ந்த சித்தர்கள் பழமையான வைத்திய முறையில் பலவிதமான பொருட்களை கையாண்டு, அதாவது மூலிகைகள், ஜீவராசிகள், தாது பொருட்கள் இவைகளிடம் இருந்து எடுக்கப்படும் மருந்தை கொண்டு மக்களின் பிணிகளை போக்கி சிறப்பாக வாழச் செய்துள்ளனர். அந்த வகையில் ஒரு தாது பொருளிடம் இருந்து கிடைக்கப்பெறும் மருந்தையும் அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் விபரமாக குறிப்பிட்டுள்ளனர். இதன் பெயர் இராஜவர்த்திக்கல் என்று கூறுகின்றனர். இந்த கல்லானது நீல நிறத்திலும் சிறிது சிவப்பு கலந்த சாயலிலும் காணப்படும். இது இலங்கை, பர்மா போன்ற நாடுகளிலும் நமது இந்தியாவில் ராஜஸ்தான், ஆந்திரா போன்ற பகுதியிலும் கிடைக்கிறது. இது பூமியிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு தாது பொருளாகும். இந்த கல்லை கொண்டு வந்து பட்டை தீட்டி மெருகேற்றி வியாபாரத்துக்கு அனுப்புவாங்க. இந்த கல்லையும் ஆடை ஆபரணங்களிலும் பதிய வைத்து விற்பனையும் செய்கிறாங்க. இது ஒரிஜினல் கல்லுதானா அப்படி என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு கையில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஊட்டமாகவும் வழவழப்பாகவும் இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த கல்லை kumbu neelam என்றும் கூறுவதுண்டு. பெரும்பாலும் மக்களுக்கு தெரிஞ்சது நவரத்தின கற்கள், இதுதான் பூமியிலிருந்து வெட்டி எடுத்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க என்பது தெரியும். ஆனால் அதை தவிர்த்து இன்னும் நிறைய கற்கள் வெளி உலகத்துக்கு தெரியாமலே இருக்குதுங்க. இது போன்ற கற்களெல்லாம் மருத்துவத்தில் நம்ம முன்னோர்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் ஒரு கல் தான் இந்த kumbu neelam என்று சொல்லக்கூடிய கல். இந்த கல்லுடைய குணத்தை பார்த்தீங்கன்னா, அழகு மிகுந்த இராஜவர்த்திக்கல்லை பஷ்பமாக செய்து உட்கொள்ள இருதயம் சம்பந்தமான பல பிணிகளும் மூலம் சம்பந்தமான பல ரோகங்களும் தீரும். இன்னும் பாண்டு, வாதம், பிரமேகம், கபம் முதலிய ரோகங்கள் நீங்கும். மேலும் நல்ல உதிரத்தை உண்டாக்கி தேகத்தை போஷிக்கும். நாம் பூமியில இருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு கல்லுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை நேரடியாக மருந்தாக பயன்படுத்த முடியாதுங்க. அதற்கு சுத்தி செய்தல் அப்படிங்கிற ஒரு முறை உண்டு. அதை சுத்தி செஞ்ச பிறகு தான் நம்ம மருந்தாக பயன்படுத்தி உள்ளுக்கு சாப்பிட முடியும். இல்லைன்னா அது ஒரு உயிரையே மாற்றிடும். அந்த அளவுக்கு அதுக்கு பவர் இருக்குதுங்க. இராஜவர்த்திக்கல்லை கொண்டு வந்து பொடியாக நறுக்கி ஒரு மட்கடாயத்தில் போட்டு மூழ்கும்படி எலுமிச்சை ரசம் விட்டு அதன் பிறகு பசுவின் கோமியத்தை விட்டு நன்றாக கொதிக்க வைத்து அதை அடுப்பிலே விட்டுணுங்க. மறுநாளைக்கு எடுத்து அதை கழுவி சுத்தப்படுத்தி எடுக்கணும். இதே போல முறையை 3 நாளைக்கு கையாளணும். அதன் பிறகு எடுத்து துடைத்து அதை காய வச்சு இப்படி செய்யும் பொழுது தான் அது சுத்தி ஆகும். அதன் பிறகு 2ல் 1 பங்காக கந்தகம் கூட்டி அதனுடன் குடி மாதுளை பழைச்சாறு விட்டு ஒரு நாள் முழுக்க அரைக்கணுங்க. இப்படி அரைச்சி அதை அகலில் வைத்து சுற்றி மண் சீலை செய்து 16 வெரைட்டியில் புடமிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புடமிட்டு எடுத்து பார்க்கும் பொழுது அந்த மிருதுவான தன்மை இருக்கணும். அப்படி இல்லைன்னா திரும்ப அதை எடுத்து குடிமாதுளை பழைச்சாறு விட்டு அரைத்து இதே போல் 7 முறை அல்லது 8 முறை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சன்னமாக மிருதுவான ஒரு சூழலில் வரும்பொழுது அதை எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். இதை தேவைப்படும் பொழுது கால் அல்லது அரை அரிசி பிரமாணமாக எடுத்து தகுந்த அனுபானங்களில் சேர்த்து கொடுக்க, அதாவது பால், நெய், தேன் இது போன்ற பொருட்களுடன் சேர்த்து உள்ளுக்கு சாப்பிட இதயம் சம்பந்தமான பல ரோகங்கள், அதாவது படபடப்பு, ப்ரெஷரு, இதுபோல் ஏகப்பட்ட இதயம் சம்பந்தப்பட்ட ரோகங்கள் தீந்துரும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுபோல் மூலத்தில் பலவிதமான ரோகங்கள், அதாவது உள்மூலம், வெளிமூலம், இரத்த மூலம், இப்படி 8 வகையான மூலம் இருக்குது அப்படின்றாங்க. அது அனைத்துமே விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு கபம் சம்பந்தப்பட்டது, நுரையீரலில் பற்றியுள்ள சளி, இருமல், அப்புறம் மூக்கால ஒழுவுறது, இதுபோல் பலவிதமான ரோகங்கள். கபம் என்றாலே அந்த நுரையீரலில் பற்றி சளியாக பல தொல்லைகளை கொடுப்பது, அது முழுவதுமே குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு பாண்டு, வாத நோய்கள், பிரமேகம், இதுபோல அனைத்து விதமான நோய்களுமே இந்த கல்லுனுடைய பற்பத்தால் போயிடும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து இந்த மருந்தை நம்ம உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது அபரிமிதமான இரத்தத்தை உற்பத்தி செய்யும், அதே நேரத்தில் உடம்பை நன்றாக போஷிக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நமது முன்னோர்கள் மூலிகைகளிடம் இருந்து மட்டுமே எடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மருந்தை வச்சு நோயை குணப்படுத்தலைங்க. பலவிதமான பொருளில் இருந்தும் நோய் குணப்படுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் மறைஞ்சிக்கினே வருது. siddha marutthuvam நிறைய விஷயங்கள் போயினே இருக்குது. இது அனைவருக்குமே தெரியணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை நான் சொல்லின்னு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.